சாகச வீரர்களை காணவும் அவர்களை அரவணைக்க விரும்புபவர்கள் தங்களுக்கான பயணப்பட்டியலில் லட்சத்தீவையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சீனாவுடன் நெருக்கமாக இருக்கும் மாலத்தீவை இந்திய சுற்றுலா பயணிகள் புறக்கணித்தாலே போதும், அந்நாட்டின் பொருளாதாரம் பாதாளத்துக்கு போய்விடும். இதை மனதில் கொண்டுதான் மாலத்தீவுகளுக்கு போட்டியாக இந்தியாவிலேயே உள்ள லட்சத்தீவுகளை ப்ரொமோட் செய்கிறார் மோடி. காங்கிரஸில் ஷர்மிளா இணைந்த நிலையில் சந்திரசேகர் ராவுடன் கைகோர்க்கிறார் ஜெகன்மோகன் ரெட்டி. சமன்பாடு மாறுகிறது. இதுதான் இந்த சந்திப்பின் செய்தி. ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியில் இருக்கும் முக்கிய தலைகளை ஷர்மிளா மூலம் காங்கிரசுக்கு கொண்டு வர திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு மே மாதம் நடைபெற இருக்கும் ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் ஷர்மிளாவை முதல்வர் வேட்பாளராக காங்கிரஸ் அறிவிக்க கூடும். அதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இதன் மூலம் அண்ணனும் தங்கையும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் அபூர்வ காட்சியை காணப்போகிறோம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
மாலத்தீவுகளுக்கு செக் வைத்திருக்கிறாரே பிரதமர் மோடி.
வணக்கம் நண்பர்களே. மாலத்தீவுகளுக்கு மோடி எப்படி செக் வைத்தார் என்பது ஒரு சுவாரஸ்யமான கதை. தமிழகத்தில் சில மணி நேரமே இருந்த மோடி லட்சத்தீவுகளுக்கு 2 நாள் பயணம் மேற்கொண்டார். அங்கு சத்தமில்லாமல் சர்வதேச அரசியல் செய்துவிட்டு வந்திருக்கிறார். லட்சத்தீவின் இயற்கை அழகும் அமைதியும் மெய்சிலிர்க்க வைக்கிறது என்று மோடி ஸ்லாகித்துள்ளார். 2 நாள் பயணமாக கடந்த 2ஆம் தேதி லட்சத்தீவு சென்ற பிரதமர் தனது பயண அனுபவம் குறித்து எக்ஸ் வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அங்கு எடுக்கப்பட்ட பல்வேறு புகைப்படங்களையும் இணைத்துள்ளார். லட்சத்தீவு என்பது வெறும் தீவுகளின் கூட்டம் அல்ல, காலம் காலமாக நீடித்து வரும் பாரம்பரிய மரபு மற்றும் மக்களுக்கான சான்று அது. இதனை கற்பதற்கும் வளர்ப்பதற்குமான வாய்ப்பாக எனது லட்சத்தீவு பயணம் அமைந்தது. லட்சத்தீவுகளில் பிரமிக்க வைக்கும் அழகையும் இங்கு வாழும் மக்களின் நம்ப முடியாத அரவணைப்பையும் கண்டு நான் பிரமிப்பில் இருக்கிறேன். அகத்தி, பங்காராம், கரவெட்டி ஆகிய இடங்களில் மக்களோடு உரையாடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர்களின் விருந்தோம்பலுக்காக நன்றி கூறுகிறேன். லட்சத்தீவில் மேம்பட்ட வளர்ச்சியின் மூலம் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே மத்திய அரசின் நோக்கம். சிறந்த உள்கட்டமைப்பு, சிறந்த சுகாதாரம், வேகமான இணையம், குடிநீர் ஆகிய வசதிகளை ஏற்படுத்துவதோடு உள்ளூர் கலாச்சாரத்தை பாதுகாத்து கொண்டாடுவதும் அரசின் நோக்கமாக உள்ளது. லட்சத்தீவில் தொடங்கப்பட்ட மத்திய அரசின் திட்டங்கள் இந்த உணர்வை பிரதிபலிக்கின்றன.
அரசின் பல்வேறு திட்டங்களின் பயனாளிகளுடன் உரையாடும் சிறந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆரோக்கியம், தற்சார்பு, பெண்கள் முன்னேற்றம், விவசாய நடைமுறைகள் ஆகியவற்றில் ஏற்பட்டிருக்கும் வளர்ச்சியை அறிந்தபோது அது ஊக்கமளிப்பதாக இருந்தது. நான் அங்கு கேட்டவை உண்மையில் வளர்ச்சி சாத்தியமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை உறுதி செய்தன. லட்சத்தீவின் இயற்கை அழகும் அமைதியும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. 140 கோடி இந்தியர்களின் நலனுக்காக இன்னும் கடினமாக உழைப்பது எவ்வாறு என்பது குறித்து சிந்திக்க எனக்கு வாய்ப்பளித்தது. தண்ணீருக்குள் மூழ்கி உள்ளே இருக்கும் இயற்கை காட்சிகளை காண்பதற்கான முயற்சியில் நான் ஈடுபட்டேன். அது ஒரு உற்சாகமான அனுபவம். அழகிய கடற்கரையில் அதிகாலை பொழுதில் நடைப்பயணம் மேற்கொண்டது தூய்மையான பேரின்பத்தை அளித்தது. சாகச வீரர்களை காணவும் அவர்களை அரவணைக்க விரும்புபவர்கள் தங்களுக்கான பயணப்பட்டியலில் லட்சத்தீவையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதில் தெளிவான சர்வதேச அரசியலை செய்திருக்கிறார் மோடி. லட்சத்தீவுக்கு வெகு அருகில் இருக்கிறது மாலத்தீவுகள். அங்கு அண்மையில் அதிபர் தேர்தல் நடைபெற்றது. மாலத்தீவு ஜனநாயக கட்சி தலைவரும் இந்திய ஆதரவாளருமான இப்ராஹிம் முகமது சோலி என்பவருக்கும் மக்கள் தேசிய காங்கிரஸ் தலைவரும் சீன ஆதரவாளருமான முகமது மூசு என்பவருக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. இதில் சீன ஆதரவாளரான முகமது மூசு வெற்றி பெற்றார். தேர்தல் பிரச்சாரத்தின் போதே நான் ஆட்சியை பிடித்தால் மாலத்தீவில் இருக்கும் இந்திய படைகளை வெளியேற்றுவேன் என்று வாக்குறுதி அளித்தார். தற்போது அங்கிருக்கும் இந்திய படைகள் வெளியேற வேண்டும் என கூறியிருக்கிறார். ஒரு சீன ஆதரவாளர் மாலத்தீவுகளில் ஆட்சியை பிடித்திருக்கும் நிலையில் அதற்கு அருகே இருக்கிற லட்சத்தீவுகளுக்கு சென்றிருக்கிறார் மோடி. அங்கு பறந்து விரிந்துள்ள கடலையும் அழகையும் ரசித்திருக்கிறார். தான் ரசித்ததை உலகம் முழுவதும் பரப்பியுள்ளார். சுற்றுலா வருவோர் லட்சத்தீவுகளுக்கு கட்டாயம் வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து லட்சத்தீவுகளில் சுற்றுலா மேம்பாடு இனி சூடு பிடிக்கும், இதில் சந்தேகமில்லை. இங்குதான் அரசியல் இருக்கிறது. மாலத்தீவுகளின் முக்கிய பொருளாதாரமே சுற்றுலா பொருளாதாரம் தான். அங்கு செல்லும் சுற்றுலா பயணிகளில் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள். சீனாவுடன் நெருக்கமாக இருக்கும் மாலத்தீவை இந்திய சுற்றுலா பயணிகள் புறக்கணித்தாலே போதும், அந்நாட்டின் பொருளாதாரம் பாதாளத்துக்கு போய்விடும். இதை மனதில் கொண்டுதான் மாலத்தீவுகளுக்கு போட்டியாக இந்தியாவிலேயே உள்ள லட்சத்தீவுகளை ப்ரமோட் செய்கிறார் மோடி. மோடி எதை செய்தாலும் இயல்பாக செய்வது போல இருக்கும். ஆனால் அதற்கு பின்னால் தெளிவான திட்டமிடலும் ஆழமான நோக்கமும் இருக்கும்.
ஆந்திர அரசியலில் புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறதே.
ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரியும் YSR Telangana கட்சியினுடைய தலைவருமான YS Sharmila நேற்று, அதாவது ஜனவரி 4ஆம் தேதி தன்னுடைய கட்சியை காங்கிரசுடன் இணைத்தார்.
நேற்று காலை டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் MP ராகுல் காந்தி முன்னிலையில் காங்கிரஸில் இணைந்தார் YS Sharmila. அத்துடன் தனது YSR Telangana என்கிற கட்சியையும் காங்கிரசுடன் இணைத்தார். தனது கட்சியை காங்கிரஸில் இணைத்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஷர்மிளா, YSR Telangana கட்சி இன்று முதல் இந்திய தேசிய காங்கிரசின் ஓர் அங்கமாக இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. காங்கிரஸ் நம் நாட்டின் மிகப்பெரிய மதசார்பற்ற கட்சியாகும். அது எப்போதும் இந்தியாவின் உண்மையான கலாச்சாரத்தை நிலைநிறுத்தி நமது தேசத்தின் அடித்தளத்தை கட்டி எழுப்புகிறது என தெரிவித்தார்.
I'm very happy to be joining the Congress party today, to be merging YSR Telangana party into the Congress party today.
இன்னும் சில மாதங்களில் மக்களவை தேர்தலும் ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற இருக்கும் நிலையில் அவர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பது கவனத்தை ஈர்த்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பரிலேயே காங்கிரசுக்கு பச்சை கொடி காட்ட ஆரம்பித்து விட்டார் ஷர்மிளா. 2023 நவம்பர் 3ஆம் தேதி முக்கிய அறிவிப்பு ஒன்றை அவர் வெளியிட்டார். அதில் தெலுங்கானாவில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் எங்கள் கட்சி போட்டியிடாது, வாக்குகள் பிளவுபடுவதை தடுக்கவும் காங்கிரசுக்கு என்னுடைய ஆதரவை வழங்கவும் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன் என்று அறிவித்தார். காங்கிரசுடன் தனது கட்சியை ஷர்மிளா இணைத்திருப்பது தெலுங்கானா அரசியலில் மட்டுமின்றி ஆந்திர அரசியலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ஷர்மிளாவுக்கு எதிர்வினையாக அவரது அண்ணன் ஜெகன்மோகன் ரெட்டி நேற்றைக்கு திடீரென ஹைதராபாத் சென்று முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவை சந்தித்து உடல் நலம் விசாரித்தார். தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் கடந்த மாதம் தன்னுடைய பண்ணை வீட்டில் இருந்தபோது கீழே விழுந்தார். அதில் அவருக்கு இடுப்பில் கடும் பாதிப்பு ஏற்பட்டது. இதையடுத்து கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி அவருக்கு இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்த அவர் உடல்நிலை தேறியதை அடுத்து ஹைதராபாத்தின் நந்தி நகரில் உள்ள தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினார். இந்நிலையில் ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி நேற்று சந்திரசேகர் ராவை நேரில் சந்தித்து நலம் விசாரிக்க அவரது வீட்டுக்கே சென்றார். அவரை சந்திரசேகர் ராவின் மகனும் முன்னாள் அமைச்சருமான KT Ramarao உள்ளிட்ட பல கட்சி தலைவர்கள் வரவேற்றனர். படுக்கையில் ஓய்வில் இருந்து வரும் சந்திரசேகர் ராவை சந்தித்த ஜெகன்மோகன் ரெட்டி அவருக்கு பூங்கொத்து கொடுத்து விரைவில் முழுமையாக குணமடைய வாழ்த்து தெரிவித்தார். ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா அரசியல் குறித்தும் இருவரும் விவாதித்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. அதோடு சந்திரசேகர் ராவ் வீட்டில் ஜெகன்மோகன் ரெட்டி மதிய உணவு சாப்பிட்டுள்ளார். காங்கிரஸில் ஷர்மிளா இணைந்த நிலையில் சந்திரசேகர் ராவுடன் கைகோர்க்கிறார் ஜெகன்மோகன் ரெட்டி. சமன்பாடு மாறுகிறது. இதுதான் இந்த சந்திப்பின் செய்தி.
ஜெகன்மோகன் ரெட்டி தனி கட்சி தொடங்கியதும் மொத்த காங்கிரஸ்காரர்களும் ரெட்டி பக்கம் போய்விட்டனர். இதனால் ஆந்திர காங்கிரஸ் ஆளில்லாத கட்டடமாக நின்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் ஜெகன்மோகன் ரெட்டி சகோதரியை வைத்தே ஆந்திரத்தில் காங்கிரசுக்கு உயிர் கொடுக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள். காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சியில் இணைவதன் மூலம் ஆந்திரத்தில் அரசியல் செய்ய ஷர்மிளாவுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அதே நேரம் ஆந்திரத்தில் காங்கிரஸை உயிர்ப்பிக்க முடியுமா என்று சோதித்து பார்க்க அந்த கட்சி தலைமைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. எப்படி தெலுங்கானாவில் 2023 ஜூலை முதல் சந்திரசேகர் ராவ் கட்சியிலிருந்து பெரும் தலைகளை காங்கிரஸ் அள்ளியதோ, அதுபோல ஆந்திரத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியில் இருக்கும் முக்கிய தலைகளை ஷர்மிளா மூலம் காங்கிரசுக்கு கொண்டு வர திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு மே மாதம் நடைபெற இருக்கும் ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் ஷர்மிளாவை முதல்வர் வேட்பாளராக காங்கிரஸ் அறிவிக்க கூடும். அதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இதன் மூலம் அண்ணனும் தங்கையும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் அபூர்வ காட்சியை காணப்போகிறோம். இந்த முடிவு ஆந்திரத்தில் ஐசியூவில் படுத்த படுக்கையில் இருக்கும் காங்கிரசுக்கு ஓரளவு சுவாசம் தரும். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியை எதிர்கொள்ள இதுவே போதுமானதாக இருக்காது. ஒருவேளை ஷர்மிளா தலைமையிலான காங்கிரசும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசமும் கூட்டணி வைத்தால் நிலைமை சிக்கலாகலாம். அதே நேரம் எந்த சந்திரபாபு நாயுடுவை எதிர்த்து ராஜசேகர் ரெட்டி அரசியல் செய்தாரோ அவருடனேயே ஷர்மிளா கைகோர்த்தால் அதனை தந்தைக்கு செய்யும் துரோகமாக ஜெகன்மோகன் ரெட்டி சித்தரிக்கலாம். இது ஷர்மிளாவின் அரசியல் வளர்ச்சியை பாதிக்கும். எனவே ஆந்திர அரசியல் கணக்கில் நிறைய சிக்கல்கள் உள்ளன. என்ன நடக்கிறது என்பதை போக போக பார்க்க வேண்டும். காங்கிரஸில் ஷர்மிளா இணைவதற்கு முன் ஜெகன்மோகன் ரெட்டி சார்பில் அவர்களது மாமாவான ஒய்வி சுப்பா ரெட்டி ஷர்மிளாவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தை கடந்த ஆண்டு டிசம்பர் 31 மற்றும் புத்தாண்டு தினத்தில் நடைபெற்றது. அப்போது காங்கிரஸில் சேருவதற்கு பதில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR காங்கிரஸில் இணையுமாறு ஷர்மிளாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அந்த அழைப்பை ஏற்க மறுத்துவிட்டார் ஷர்மிளா. தொடக்கத்தில் ஜெகன்மோகன் ரெட்டியின் கட்சியில் தேசிய ஒருங்கிணைப்பாளராக ஷர்மிளா இருந்தார். அதாவது நேஷனல் கன்வீனராக இருந்தார். ஷர்மிளாவின் கணவர் அனில்குமார், அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார். ராஜசேகர் ரெட்டி மரணத்துக்கு பிறகு மதபோதகர் பணியிலிருந்து ஒதுங்கியிருந்த அனில்குமார் 2010 முதல் மீண்டும் கிறிஸ்தவ மத போதனையை தொடங்கினார். 2017 சினிமா தயாரிப்பாளர் ராம்கோபால் வர்மாவை சந்தித்து சர்ச்சையில் சிக்கினார். அப்போது லட்சுமி பார்வதியின் கண்ணோட்டத்தில் NTR பற்றிய படம் ஒன்றை லட்சுமியின் NTR எனும் பெயரில் திரைப்படமாக்கி கொண்டிருந்தார் ராம்கோபால் வர்மா.
அந்த படத்தில் பாலகிருஷ்ணாவும் சந்திரபாபு நாயுடுவும் வில்லன்களாக சித்தரிக்கப்பட்டிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி சார்பில் வர்மாவை ரகசியமாக சந்தித்தார் அனில்குமார். இது பலத்த சர்ச்சையை உருவாக்கியது. அந்த படத்துக்கு ஜெகன்மோகன் ரெட்டி தான் பைனான்ஸ் பண்ணுகிறாரோ என்கிற யூகத்தை கூட கிளப்பியது. அந்த அளவுக்கு ஷர்மிளாவும் அவரது கிறிஸ்தவ பாதிரியாரான கணவரும் ஜெகன்மோகன் ரெட்டியுடன் தான் இருந்து வந்தனர். என்றாலும் ஆந்திர அரசியலில் யாருக்கு என்ன இடம், அள்ளி குவித்திருக்கும் சொத்தில் யாருக்கு எவ்வளவு பங்கு போன்ற விவகாரங்கள் இருவருக்கும் இடையே முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தின. 2009 செப்டம்பர் 2ஆம் தேதி ஹெலிகாப்டர் விபத்தில் ராஜசேகர் ரெட்டி உயிரிழந்த பிறகு ஜெகன்மோகன் ரெட்டியும் ஷர்மிளாவும் நேருக்கு நேர் பேசிக்கொள்வதே படிப்படியாக குறைந்து விட்டது என்று நெருக்கமானவர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் YSR Congress கட்சிக்குள் ஜெகன்மோகன் ரெட்டி அடைந்த அசுரத்தனமான வளர்ச்சி ஷர்மிளாவை ஓரங்கட்டியது. எனவே ஆந்திரத்தில் தாக்கு பிடிக்க முடியாத ஷர்மிளா 2021 ஜூலை மாதம் YSR Telangana என்கிற கட்சியை தெலுங்கானாவில் ஹைதராபாத்தில் தொடங்கினார். தன் இருத்தலை காட்டிக்கொள்வதற்காக அவ்வப்போது போராட்ட அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தார். எந்த தேர்தலிலும் அவர் வென்றது கிடையாது. ஒரு சவடால் அரசியல்வாதியாக ஷர்மிளா இயங்கி வருகிறார். இப்போது புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார். ஷர்மிளா சாதிப்பாரா இல்லையா என்பது போக போக தெரியும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.